வணக்கம். இந்த வீடியோவில் 12th ஸ்டாண்டர்டில் ஒரு முக்கியமான ஒரு 5 மார்க் டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது 9th லெசனில் அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல், அந்த லெசனில் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு 5 மார்க் என்ன அப்படின்னா, போர் அணு மாதிரியை பயன்படுத்தி எண்ணாவது வட்டப்பாதையின் ஆரம், அதே வட்டப்பாதையில் எலக்ட்ரானுடைய திசைவேகத்திற்கான கோவை என்ன அப்படிங்கிறத நம்ம டெரைவ் பண்ண போகிறோம். இப்போ போர் அணு மாதிரி அப்படின்னா என்ன, அதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த ஈக்குவேஷன்ஸ் வந்து நம்ம டெரைவ் பண்ண முடியும். போர்னுடைய அணு மாதிரி என்ன அப்படின்னா, அவர் சொல்லியிருக்கிறது, ஒரு அணு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த அணுவுடைய மையத்தில் உட்கரு இருக்குது, நேர்மின்னோட்டம் கொண்ட உட்கரு இருக்குது, அதை சுற்றி வட்டப்பாதையில் எலக்ட்ரான்கள் சுற்றி வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே வட்டப்பாதையில் ஒரு எலக்ட்ரான் சுற்றி வருது அப்படின்னா, ஒரு பொருள் வட்டப்பாதையில் இயங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மைய நோக்கு விசை அதன் மீது செயல்படணும். அப்போ மைய நோக்கு விசை செயல்படணும் அப்படின்னா எந்த விசை மைய நோக்கு விசையாக செயல்படுது? இப்போ வந்து பூமி சூரியனை சுற்றி வருது அப்படிங்கிறப்ப பூமியின் மீது சூரியன் செலுத்தக்கூடிய அந்த ஈர்ப்பியல் விசை அதுதான் அங்கே வந்து மைய நோக்கு விசையாக செயல்படுது. அதே மாதிரி இங்கே எலக்ட்ரான் மீது இந்த நேர்மின்னோட்டம் கொண்ட உட்கரு இருக்கு இல்லையா, அணுக்கரு, அது வந்து கூலும் விசையை வந்து செலுத்தும். அந்த கூலும் விசை தான் இங்கே வந்து மைய நோக்கி விசையாக செயல்படுது அப்படிங்கிறது ஒரு எடுகோள். அடுத்து இன்னொரு எடுகோள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த எலக்ட்ரான்கள் சுத்தக்கூடிய இந்த வட்டப்பாதைகள் வந்து சாதாரண வட்டப்பாதை கிடையாது, அது வந்து கதிர்வீசா வட்டப்பாதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கதிர்வீசா வட்டப்பாதை, இந்த வட்டப்பாதையில் குறிப்பிட்ட வட்டப்பாதையில் சுற்றும் போது எலக்ட்ரான்கள் ஆற்றலை உமிழாது, அதுதான் நிலையான வட்டப்பாதைகள், கதிர்வீசா வட்டப்பாதைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கண்டிஷனும் சொல்லியிருக்காங்க. என்ன கண்டிஷன் அப்படின்னா, இப்போ நிலையான வட்டப்பாதைகள் கதிர்வீசா வட்டப்பாதைகளை சுற்றும் போது அந்த எலக்ட்ரானுடைய கோண உந்தத்தினுடைய மதிப்பு வந்து எவ்வளோ அப்படின்னா NH/2 pi. இந்த எலக்ட்ரான் இந்த குறிப்பிட்ட வட்டப்பாதையில் சுற்றும் பொழுது அதனுடைய கோண உந்த மதிப்பு வந்து h/2 பையினுடைய முழு மடங்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரெண்டாவது எடுகோள். ஓகே, இந்த ரெண்டு எடுகோள்களை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த டெரிவேஷனை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு எடுகோள்கள் தெரியணும். தெரிஞ்சதுன்னா நம்ம இந்த டெரிவேஷனை, இந்த ஈக்குவேஷன்ஸை டெரைவ் பண்ணிடலாம். ஓகே, அதுதான். ஸோ இதுதான் நமக்கு தேவையான இந்த டெரிவேஷன் போகிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ நம்ம டெரிவேஷனுக்குள்ளே போகலாம். இப்போது இதே டயக்ராம் தான் கொஞ்சம் ஓரத்தில் நான் வரைஞ்சிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு என்னது, ஒரு அணுக்கரு இருக்குது. அந்த அணுக்கருவில் அணுக்கருனுடைய மின்னோட்ட மதிப்பு, அணுக்கரு வந்து நேர் மின்னோட்டம் கொண்டதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரூதர்ஃபோர்டே அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அந்த அணுக்கருனுடைய நேர் மின்னோட்ட